நமோ திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு சங்கீதா
ஹலோ, கேக்குதுங்களா?
பண்ணிக்கலாம்.
பேசுறது கேக்குதா? ஹலோ.
கேக்குது கேக்குது, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க ஐயா.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ okay okay. அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையின் சார்பாக பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைய தலைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகு கால வழிபாடு. ஸோ சால சிறந்த வழிபாடு, இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மீகத்துல நம்ம ராகு காலம், ஸோ இந்த மாதிரியான நேரங்களெல்லாம் ஒதுக்கிடுவோம். யமகண்டம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரங்களை வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அதெல்லாம் நல்ல நேரம் இல்லை அப்படின்ட்டு ஒதுக்கிடுவோம். ஆக்சுவலி ராகு காலம் வந்து ஒரு நல்ல ஒரு நேரம். அதனாலதான் நம்ம அந்த நேரத்துல என்ன பண்றோம் அப்படின்னா ஆன்மீக வழிபாடுகளுக்கு ஆன்மீக வழிபாடுகளை நம்ம வந்து செய்யறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி செய்யும் பொழுது பல மடங்கு நமக்கு வந்துட்டு சக்தி கிடைக்கும். ஸோ அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த ராகு காலம் அப்படின்றத ஒதுக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த டைம்ல வந்து வழிபாடு செய்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கான இது வந்துட்டு பலன் வந்து அதிகமாக இருந்தது, சக்தி அதிகமாக கிடைச்சது. அதனாலதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ராகு கால வழிபாடை சிறந்ததாக கொண்டு வந்தாங்க. ஸோ ஜோதிடத்திலையும் ராகு காலத்தை சிறப்பு வாய்ந்ததாக நாம வந்து பயன்படுத்துறோம். அதை அட்லீஸ்ட் நாம என்ன பண்றோம் அப்படின்னா ஆன்மீகத்துக்காக இந்த ராகு காலத்தை பர்டிகுலரா நம்ம வந்து பயன்படுத்துறோம். ஆன்மீகம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாவை அறிவது இல்லையா? ஸோ அந்த நேரத்துல நமக்கு வந்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும், நாம நினைத்தது நிறைவேறும். ஸோ அதுல ஒரு எனர்ஜி வந்து லாட் ஆஃப் எனர்ஜி அந்த டைம்ல வருதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பிரபஞ்சத்துல இருந்து நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு அது சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த ராகு கால வழிபாடு அப்படின்றத நம்ம வந்து பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாம நானுமே சின்ன வயசுல இருந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை தான் உங்களுக்குமே வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ராகு கால வழிபாடு வந்து ஏதாவது அந்த ஒன்றரை மணி நேரம் கோயிலில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் வரும் இல்லைங்களா? ஏமகண்டம், ராகு காலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ எந்த நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, செவ்வாய், வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள்லையும் பர்டிகுலராக அந்த ராகு காலத்தை தேர்ந்தெடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஒரு கோயிலில் போய் உட்காந்து ஆன்மீகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டி பாருங்க. ஒரு கோயிலில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் கூட நீங்கள் உட்காந்து பண்ணலாம். வீட்லேயே கூட அதை நீங்கள் வந்து பண்ணலாம். கோயிலில் போனால் என்னன்னா, வீட்டில் இருக்கும்போது ஒரு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு சூட்டபிளாக இருக்காது சில பேருக்கு. ஸோ பீஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயில் அப்படின்னா அது வழிபாடுக்கே வந்து நமக்கு நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவதற்காகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோயில் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அந்த எனர்ஜியை ஈஸியாக ரிசீவ் பண்ணவும் முடியும். அது இல்லாமல் நம்மளுடைய மனசு வந்து கட்டுப்பாடாக இருக்கும். கோயிலில் போய் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது பீஸ்ஃபுல்லாக இருக்கும்போது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கோயிலில் போய் நம்ம தியானம் பண்ணுறோமா இல்லை சக்தி எடுத்துக்கிறோமா அப்படின்னா அதுக்கு போகிறதில்ல. நிறைய பேர் சேர்ந்து கூட்டமாக சேர்ந்து என்ன பண்ணுறோம், எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம போகிறோம். ஸோ கூட்டமாக வந்து வீட்டு கதை, உறவு கதை, சம் பேட் வந்து திங்ஸ் அழுறது, சாமி கிட்ட போயிட்டு அந்த நேரத்தில் அழுறது, ஸோ துன்பங்களை வந்து சொல்லி அழுறது, இந்த மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் கூடாது. ராகு காலத்தில் உங்களுக்கு எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும் தெரியுங்களா? ஸோ அந்த நேரத்துல நாம என்ன கொடுக்குறோமோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? தெய்வத்தின் முன்னாடியும் அதே தான். ஸோ அந்த தெய்வத்தின் முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேணுமோ அதை கேளுங்க. அந்த பர்டிகுலர் டைமை எடுத்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்தரை டு பன்னெண்டு இது சிறப்பான வழிபாடு. அம்பாள் வழிபாடு வெள்ளிக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில மூணு டு நாலரை. ஸோ உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்க நினைச்சு ஆஹ் பண்ணலாம். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடும், செவ்வாயில பாத்தீங்க அப்படின்னா முருகன் வழிபாடும். அந்த ராகு காலத்துல நீங்க நெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அங்க அந்த நெய் தீபத்தை ஏற்றி நீங்க உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை வந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். இது வந்து உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு செய்திங்க. ஸோ கண்டிப்பா அனைவரும் இதை கேட்கறவங்க எல்லாருமே இந்த ராகு கால வழிபாடை சிறப்பானதாக பண்ணுங்க. நார்மல் டைம்ல நீங்க வந்து வழிபடுறதை விட இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஓகேங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் டைமை சூஸ் பண்ணி வெள்ளி, செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கால வை கால பைரவர்க்கான வழிபாடை நீங்க செய்துட்டு வரலாம். ராகு காலம் வந்து நாலரை டு ஆறு. ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை இந்த நாலரை டு ஆறு சிறப்பான நேரமாக கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். பாத்தீங்கன்னா பக்கத்துல உங்களுக்கு வந்துட்டு காலபைரவர் கோயில் ஸ்தலங்கள், பெரிய ஸ்தலங்கள் சின்னதா இருந்தா கூட அங்க போய் நீங்க விளக்கேத்தி அந்த காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ஸோ உங்களுடைய சக்தி வந்துட்டு அதிகரிக்கும். ஓகேங்களா? மனோசக்தி மற்றும் உடல் சக்தி ஆஹ் இது ரெண்டும் வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரே ஒரு இதா கிடைக்கும். ஓகேங்களா? ஒருமையானதாக கிடைக்கும். ஸோ ஒரு மனதோடு நீங்க வந்துட்டு தியானம் பண்ணும்போது அந்த டைம்ல வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ராகு காலத்துல நல்லா வந்துட்டு ஆஹ் பாடல்கள் பாடலாம். ஸோ எந்த தெய்வத்தின் பாடல்களை பாடும் பொழுதும் அது ஒரு பிராணாயாமா. அதாவது நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஒண்ணு தியானத்துல அமைதியாக உட்கார்ந்துருக்கணும், இல்லைன்னா பாடல்கள் பாடணும். ஏன் அப்படின்னா பக்தி பாடல்கள்லாம் பாடும் பொழுது உங்களுக்கு நேச்சுரலாவே வந்துட்டு அங்க சாரி நேச்சுரலாவே அங்க வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வழிபாடு ஏற்படுது. ஓகேங்களா? அது அதாவது பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்குது. எப்படின்னா பாடல் பாடுவதன் மூலமாக, அதாவது பாடி அடிபணிந்த அடியேன் அப்படின்னு சொல்றாங்க. பாடல்கள் பாடுறதுனாலையும் அது மனதார பாடணும். ஓகேங்களா? அந்த மனசு திருப்தியாக பாடணும். அந்த மாதிரி மனதார பாடும் பொழுது அந்த தெய்வத்தை நினைச்சு அவங்க உருகி பாடும் பொழுது என்ன ஆகும்னா அந்த மனம் உருகும் பொழுது அது ஒரு விதமான ஆஹ் ஒன்றி அமையுது. ஓகேங்களா? ஒரு விதமான அந்த தெய்வத்தினோட ஒன்றி அதை நம்ம கலந்து அது மாதிரி ஆகி அதுக்கப்புறம் உருகும் பொழுதே நமக்கு என்ன ஆகும்னா அந்த இறை வழிபாடுதானது ஆஹ் சிறப்பானதாக கிடைக்கும். அப்ப நம்ம வந்து மனம் வலிமையும் கிடைக்கும், சக்தி வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ வழிபாடுகள் எல்லாமே நம்மளை நாம சக்தி பெறுவதற்காக தான், நமக்கு தேவையானதை நாம வாங்கிக்கிறதுக்காக தான் வழிபாடு. ஓகேங்களா? ஸோ நேச்சுரலா நமக்கு நாம கேட்டது கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஆஹ் நார்மல் டேஸ்ல நீங்க என்ன பண்ணலாம், இந்த சிறப்பான நாள்ல இந்த சிறப்புக்குரிய அந்த ராகு காலத்துல நீங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம நாக தேவதைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க போய் நீங்க வழிபாடு செய்யலாம். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு இது மூணு ஸ்பெஷல் டே இல்லைங்களா? ஸோ ராகு காலம் அப்படின்னா இந்த மூணு டேவை தான் ஒரு ஸ்பெஷலா எடுத்துப்போம் மற்ற நாட்களை விட. ஸோ இந்த டேஸ்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ராகு என்று சொல்லக்கூடிய நாக வடிவில் தானே இருப்பாங்க, அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னா அவ ராகு கேதுனாலதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்துல போனீங்கன்னா ஜோதிட ரீதியாக எடுத்துக்கும் பொழுது ராகு கேதுவானதான் அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு கோள்கள் இல்லைதான், ஆனாலுமே அது கோள்களே இல்லைன்னு சொல்றோம் சயின்டிபிக்கா நம்ம வந்துட்டு. ஆனா அது வந்து கண்ணுக்கு தெரியாம இருட்டுல இருக்கு. ஓகேங்களா? சோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், அதை வந்து நார்மலா நவகிரகங்கள் இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பு வழிபாடு இருக்கு. கண்ணுக்கு தெரியாததுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இருட்டு இருட்டு தானே எல்லாமே, எம்டி தானே, எம்டி ஸ்பேஸ் தான் எல்லாமே இல்லையா? இதெல்லாம் ஒரு சூக்ஷ்மங்கள். ஸோ அப்போ அதுதான் நம்ம வந்து இந்த இருட்டு இருட்டு ஆனது தான் நம்ம வந்து அதிகமாக காணப்படுது இந்த உலகத்துல இல்லைங்களா? Empty space. So அதுல கலக்கிறது தான் இந்த இதுவும் நம்ம இந்த உடலானது அதுக்கு அந்த இருட்டுல கலக்கிறதும் அந்த அதோடு ஒன்றி இருக்கிறதும் தான் நம்ம வந்துட்டு பிறவி எடுத்த ஒரு இது இல்லைங்களா? பிறவி எடுத்ததே அதுக்காக தான். அப்படி ஒன்றி ஆகும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நாம ஒன்றி இணையும் பொழுது நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி தான் ராகு கேது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நேர பூஜை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அவங்க தானே எல்லாமே இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்த பிரபஞ்சத்துல க கலக்கிறதுக்கு கண்டிப்பா அவங்க வந்துட்டு உறுதுணையாக இருப்பாங்க. அதுக்கான சக்தியை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு இந்த ராகு கால வழிபாடு நீங்க வேண்டிய வரம் எல்லாம் பெறுவதற்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஆக்சுவலி நான் வந்துட்டு சின்ன வயதுல இருந்தே எனக்கு இந்த ராகு கால வழிபாடு அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்க இருந்தாலும் சரி, நான் ஃப்ரீயா இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரத்துல ஒரு கோயில போய் உக்காந்துருவேன், பாடல்கள் பாடுவேன், மனமுருகி உட்காருவேன், இல்லைன்னா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக உட்காருவேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன். ஸோ எனக்கு தேவையான அந்த வேண்டுதலை கேட்டு கேட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதை பெற்றுக்கொள்வேன். நான் கேட்ட வரைக்கும் அந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நான் கேட்ட வரைக்கும் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ மற்ற நேரத்துல நாம போய் அந்த வழிபாடு பண்ணுறதை விட இந்த நேரம் வந்து சிறப்பான நேரம். ஓகேங்களா? அதனாலதான் அது ஆன்மீகத்துக்குன்னே ஒதுக்கிட்டாங்க, ராகு காலத்துல போய் தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு நல்ல நேரம் தான். ராகு காலம் அப்படின்றது அது கெட்ட நேரம் நாம் நினைச்சிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஆனா ஆன்மீகத்துல முன்னேறத்துக்கு ஸோ நல்ல சக்தி பெறுவதற்கு இந்த நேரத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மற்ற விஷயங்கள் வந்து செய்யக்கூடாதுதான். அதாவது ராகு நேரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்ல காரியங்கள்னா கல்யாணம் பண்றது, அப்புறம் ஆஹ் குழந்தைக்கு பெயர் சூட்டுறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. எங்கேயாவது வெளியில போறதா இருந்தாலும் ராகு காலம் யமகண்டம் பார்த்து தான் போவாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுதான். ஆனா இந்த ராகு காலமானது ராகு காலமானது சிறப்பான வழிபாடு செய்வதற்கு ஒரு நேரமாக எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு சக்தியை பெறுவதற்காக நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ மக்களே, இதை கேட்குற அனைவருமே என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க ராகு கால வழிபாடு சிறப்பாக செய்யுங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நான் மட்டும்தான். ஓகேங்களா? சின்ன வயதுல இருந்தே நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே எங்கள் ஊரில் ச சிம்பிளாக ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. பட் அந்த நேரத்தில் ஆனால் கரெக்டாக நான் கோயிலுக்கு போயிடுவேன். ஸோ அது சின்ன வயசுலேருந்தே நான் சின்ன வயசில் நான் நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும் ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். நினச்சிட்டே இருந்ததா கோயிலுக்கு போவேன். ஸோ அதே மாதிரி எல்லா விஷயமே எனக்கு கைக்கூடி வந்தது. ஸோ சிறப்பானதாக இருந்தது. அது மூலமாக எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சேன். கண்டிப்பாக வேலை கிடைச்சிது. ஸோ நான் நினச்சது எல்லாமே நிறைவே நிறைவேறியும் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு இப்பயுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களுமே அதை பண்ணி ட்ரை பண்ணி நீங்கள் வந்துட்டு அதுக்கான பலனை வந்து அனுபவிங்க. இது ஒரு சூக்ஷ்மமான உண்மை. இன்னைக்கு வந்துட்டு நம்ம இந்த எனக்கு தோணுச்சு ஆக்சுவலி, ஸோ இதை பற்றி பேசணுன்ட்டு. அதனால இந்த ராகுகாலினுடைய சிறப்பு பூஜைகளை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில காலபைரவர் வழிபாடு இல்லைங்களா? ஸோ இந்த இந்த டைம்ல பர்டிகுலராக நீங்கள் அந்த செவ்வாயில முருகனையும் வெள்ளிக்கிழமை அம்பாள் கோவிலில் அம்பாளையும் அபிஷேகம் ஆராதனை பாடல்கள்லாம் பாடி நம்ம எனர்ஜியை ஏற்றிக்கணும். நம்ம உடம்புல எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அது உங்களுக்கு வந்து தெரியும். உடம்பு மட்டும் இல்லை, மனசும் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபிட் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இது மாதிரியான எனர்ஜியை வந்து நீங்கள் ஈர்த்து கொள்ளலாம். சண்டேஸ்லேயும் நான் சொன்ன மாதிரி கால பைரவர் வழிபாடு நாலரை டு ஆறு எல்லா கால பைரவர் கோயிலையும் சிறப்பு வழிபாடுகள் செய்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்பெஷலாக பெருசாக இருக்கிறவங்க எல்லாமே கண்டிப்பாக அதை தெரிஞ்சவங்க அந்த ராகு கால வழிபாடு கண்டிப்பாக எல்லாருமே பின்பற்றுவாங்க. மற்ற நேரத்தை விட நல்ல நேரத்தில் செய்யறதை விட இவங்க அந்த தெய்வத்துகளுக்கு எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ராகு காலம் பர்டிகுலராக ஒரு ஸ்பெஷல் நேரம். இந்த இந்த தெய்வத்துக்கு இது இது பண்ணும் பொழுது அதுக்கான சக்திகள் வந்து கிடைக்குது. ஸோ அதுக்குன்னே அவங்க பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது நேச்சுரலாகவே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஓப்பன் ஸ்பேஸில் விவசாயம் செய்யக்கூடியவங்க, ஸோ அந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கக்கூடியவங்க அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைச்சிரும் அந்த நேரத்தில். ஆனால் நம்ம நினைக்கணும் இல்லையா? நம்ம கேட்டதை வந்துட்டு அந்த நேரத்தில் கிடைக்கும் பொழுது நினைக்கும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு சக்தி பெருகும். அந்த நட நடப்பதற்குரியான, அதாவது நீங்கள் நினைத்ததை நட நட நடத்துவதற்கு ஆன சாத்தியக்கூறுகள் நூறு சதவீதம் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டு வாங்க. ஸோ அதை பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் தேடி வரும். ஸோ துர்கா பூஜைகள்லாம் பண்ணுவாங்க வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு. ஸோ பர்டிகுலராக வந்துட்டு இந்த ராகு தேவ ராகு காலத்துக்கு அதி தேவதை துர்கா சொல்லுவாங்க, துர்கா பரமேஸ்வரி. ஸோ அந்த நேரத்துல துர்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது பல் மடங்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சக்தி கிடைக்கும். நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுகால வழிபாடை மேற்கொண்டு நிறைய பேரு, அதாவது பெயர் புகழ் எல்லாத்தையும் அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நாம துர்கை பூ துர்கை அம்மனை துதித்து அவங்கள நினைச்சு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா துர்கான்றவங்க வேற ஒன்றும் கிடையாது, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த மூன்றும் உருவாகி இருப்பவள் தான் துர்கா பரமேஸ்வரி. அப்படிப்பட்ட அந்த அனைத்து சக்திகளும் இருக்கக்கூடிய அந்த துர்கை அம்மனை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க நினைத்ததை நடத்தி கொடுப்பாள் அந்த அம்பாள். அந்த நேரத்துல நீங்க நேச்சுரலா அம்மனை வழிபாடு செய்யணும், ஸோ ஆன்மீகத்துல சக்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த துர்கை அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க. சயின்டிஃபிக்கா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் என்ன பண்ணலாம்னா இந்த பர்டிகுலர் நேரத்துல நீங்க வீட்லயே கூட என்ன பண்ணலாம், நெய் தீபம் போடுவது சிறப்பு. ஏன்னா நெய் தான் ஃபர்ஸ்ட் முதல் தரமான எண்ணெய், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய். ஸோ இந்த மாதிரி நாம சொல்றோம். ஸோ யாருக்குனாலும் இவங்களுக்கு தான் இந்த நெய் தீபம் போடணும் அப்படின்னு கிடையாது. மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கவும் நெய் தீபம் போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வது ஒரு சால சிறப்பு. ஏன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சயின்டிஃபிக்காவே அந்த நெய்யிலிருந்து பெறக்கூடிய கிரீன் ரேஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா? ஸோ அந்த கிரீன் ரேஸ் வந்துட்டு அதுல நல்ல ஒரு விதமான நிறைய எனர்ஜி வந்து நமக்கு அப்சார்ப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நெய் தீபம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி அதிகமா இருக்கும் மற்ற எண்ணெய்களை கம்பேர் பண்ணும்போது. கிரீன் அந்த ரேஸ் வந்து அதுலதான் கிடைக்குது, ஓகேங்களா? நீங்க மற்ற எண்ணெயை ஏத்தி பாருங்க, அந்த நெய் தீபத்தை ஏத்தி வைத்தும் நீங்க அந்த ஒரு எனர்ஜியை சுத்தி வைப்ரேஷனை வந்து உணர்ந்து பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுவும் பியூர் கீயா இருந்தா ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மாதிரி ராகுகாலம் வழிபாடுகள்ல சிறந்தது இந்த நெய் தீபம். ஸோ இந்த நெய் தீபத்தை போட்டு நீங்க முக்கியமா அதை அந்த ரேஸ் பாஸ் ஆகி அந்த வைப்ரேஷனோட வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பலவிதமான சக்தி பெருகும், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். அப்புறம் நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? சயின்டிஃபிக்கா நினைக்கிறவங்க வீட்டில் நீங்க நேச்சுரலா இதை பண்ணலாம். தெய்வ வழிபாடு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம்னா தீப வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நெய் தீப வழிபாடு இந்த ராகு நேரத்துல கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரியான பூஜைகளை செய்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சக்தியை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், ஓகேங்களா? ஸோ மற்றவங்க கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். யார் யாருக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கலாம். சயின்டிஃபிக்கா வேணும், நான் நேச்சுரலா எனக்கு தெய்வ வழிபாடு மேல ஒரு இது இல்லை அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அகல் விளக்கு வச்சு நீங்க எந்த இதுவும் தேவையில்லை, சிம்பிளா அகல் விளக்கு, நெய், பியூர் கீயா இருக்கணும். ஸோ பியூர் கீயில தான் உங்களுக்கு அந்த ரேஸ் வந்து கிடைக்கும்.
அதாவது கடையில் பேக்கெட்டில் வைக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, சம் எண்ணெய் கூட நீங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் க்ரீன் ரேஸ் வராது, நல்ல ஒரு வைப்ரேஷனும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு பசுமாட்டு நெய்யை வாங்கி நீங்கள் நல்ல ஒரு நெய்யை விளக்கு ஏதாவது நெய்யை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்து வாருங்க. இந்த ராகு காலத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும், சிறப்பான வழிபாடாகவும் இருக்கும் என்பதை சொல்லி நான் வந்துட்டு இந்த ராகு காலம் இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ராகு நேரத்தில் போய் ராகுவை வழிபட்டாலும் சிறப்பு. அதுதான் அந்த நாகலை வழிபடுன்னு சொல்கிறோம். ராகுவாக இருக்கக்கூடிய நாகம், ஓகேங்களா? அந்த நாக தேவதைகளை நீங்கள் அந்த சிற்பங்களாக இருக்கும் இல்லையா, அது அங்கே போய் நீங்கள் நெய் தீபம் ஏற்று அவர்களை வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு சக்தி பெருகும். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். நவகிரகத்துல இருக்கக்கூடிய ராகு நேரத்துல ராகுவையே வழிபட்டாலும் உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். ராகுவுக்கு சாரி அதிதேவதைகளையும் நீங்க வழிபாடு செய்யலாம். ஸோ ராகுவிற்கு நிகராக இருக்கக்கூடிய அதிதேவதைகள் அம்பாள். ஸோ இந்த மாதிரியான செவ்வாய் இதுல பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில ராகு நேரத்துல முருகன் வந்து வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடு பண்ணலாம். எல்லா நாள்லயும் அம்பாள் வந்து வழிபாடு செய்தா சிறப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க அம்பாளையே வழிபடலாம். முருகன் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க முருகன், ராகு கலா அதிபதி முருகனும் அம்பாளும் தான் சொல்லுவாங்க. கால பைரவர், இவங்க மூணு பேரையும் நீங்க வழிபாடு செய்யலாம். ஸோ நாக தேவதைகள் இவங்களையும் நீங்க வழிபாடு செய்து வரலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன் கெட்டு நினைத்த க காரியம் நினைத்த நேரத்தில் முடிக்க இந்த வழிபாடு சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இன்னைக்கு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அடியா பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஐயா முடிச்சுக்கலாங்களா?
முடிச்சு முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி.
சார்ஜ் காலியாக போகுது. ம், யாருக்காவது கேள்விகள் இதுக்கு சார்ந்து இருந்துச்சுன்னா கேட்டுடலாம். ராகு காலம் சார்ந்து வழிபாடுகள் சார்ந்து உங்களுக்கு கேள்விகள் இருந்தா கேட்கலாம். கண்ணகி அம்மா ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? பிரியா அம்மா? ஆ பேசுங்க பேசுங்க கண்ணகி அம்மா பேசுங்க.
ம். ராகு கால வழிபாடு இது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆனா நான் செவ்வாய்க்கிழமை வந்து மூணு மணியோட முடிஞ்சிருதுல, ஒன்றரை டு மூணு.
நன்றிம்மா, நன்றி. ஒன்றரை டு மூணு இல்லைங்கம்மா, மூணு டு நாலரை. நல்லா பாருங்க, கேலண்டர் எடுத்து பாருங்க.
மூணு டு நாலு.
மூணு டு நாலரை செவ்வாய் வழிபாடு. ஏன் அப்படின்னா நான் சின்ன வயசுல இருந்து அந்த வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா எனக்கு தெரியும் அந்த நேரம். நீங்க இன்னொரு வாட்டி
ஆனா மோஸ்ட்லி எல்லாரும் வெள்ளிக்கிழமை மட்டும் தானே செய்றாங்க.
இல்ல இல்ல எல்லா கோயிலையும் வந்து சிறப்பு நிறைய ஜோதிடம் படிச்சவங்க, ஆன்மீக பாதையில நல்லா சிறப்பா இருக்கவங்க எல்லாருமே இந்த வழிபாடு செய்வாங்க. எல்லா கோயிலையும் பண்றாங்க. எங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுமே செவ்வாய் வழிபாடு, ஞாயிறு வழிபாடு எல்லாமே பண்றாங்க. ராகுகேல வழிபாடு பண்றாங்க.
ம்.
பெண்கள் எல்லாம் வராங்க, நிறைய பேர் வந்து நெய் தீபம் போட்டு அந்த வழிபாடு வந்து சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுல இந்த எ- எலுமிச்சம்பழத்துல போடுறாங்களே, அது சரியா?
ஏன்னா ஆக்சுவலி அந்த கனியில வந்துட்டு அது போடக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. நாம எந்த கனியும் வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலி அந்த இது அதுக்குன்னே நாம தீபம் பண்றதுக்கு வந்துட்டு அகல் விளக்கு இருக்கு. சாதாரண அகல் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. அது வேற எதுக்கோ ஒரு காரணத்துக்காக அந்த லெமன் தீபத்தை வந்து ஏற்றிருக்காங்க. பட் அதை விட சிறந்தது அப்படின்னா அகல் தீபம், நெய் தீபம் போட்டிங்கனாலே போதும்.
ம்.
லெமன் வந்து பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா பிரசாத நெய்வேத்தியத்துக்கு நீங்க லெமன் சாதம் வந்து அன்னைக்கு கொடுக்கலாம், சிறப்பு.
லெமன் சாதமா?
ஆமா ஆமா, ராகு கால வழிபாடுல லெமன் ரைஸ் வந்துட்டு நீங்க கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேணா அப்படி பண்ணலாம்.
ஓஹோ.
ஆனா அந்த ராஜகனியை வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தீபம் ஏத்தக்கூடாது. அது யாரோ வந்துட்டு தவறான ஒரு முறையில வந்துட்டு வழிபாடு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
நம் முன்னோர்கள் வழிபாடு பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா அகல் விளக்கு தீபம் தான். மண்ணால செய்த அந்த அகல் விளக்கு வந்துட்டு எல்லாத்துக்குமே சிறப்பு. அது தோஷம் இல்லாததுன்னு கூட சொல்லுவாங்க. மற்ற எந்த கனியும் எதையாவது யூஸ் பண்ணி போட்டோம்னா அது தோஷம் சொல்றாங்க. கனி காயெல்லாம் யூஸ் பண்ணி போடுறாங்க, தேங்காய் விளக்கு எல்லாமே, பூசணிக்காய் விளக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லாம் ராகு காலத்துல வைக்கிறாங்க. பட் எல்லாத்த விட சிறப்பு என்னன்னா அகல் தீபம் ஏற்றுறது சிறப்பு. மண்ணால் செய்யக்கூடிய அந்த அகல் தீபம். அப்படி இல்லைன்னா சாணத்துல இப்பெல்லாம் வருது இல்லைங்களா பஞ்சகவ்ய விளக்கு, அதை பயன்படுத்தலாம். இதெல்லாம் என்ன அப்படின்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி தான். காய் கனிகள்ல இருந்து வந்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆஹ் என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் அகல் தீபம் வந்து சிறந்தது எல்லாத்துக்குமே. இந்த காய் கனிகள் எல்லாம் எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னே தெரியல. ஆனா நேச்சுரலா நீங்களே வேணா யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். காரணம் இருக்கா என்னன்றது தெரியல எனக்கு. ஆனா நம்ம ஜோதிடத்துல இந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. பரிகாரங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்குது. தீப வழிபாடு செய்யும் பொழுது அகல் விளக்கு ஏற்றுவது சிறப்பு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா?
நானுமே வந்துட்டு அகல் தீபம் தான் ஏற்றிருக்கிறேன். லெமன் போட்டு ஏற்றுறது அது அவங்க அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அதுலேருந்து என்ன எனர்ஜி அவுட் வருதுன்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க.
நன்றிங்கம்மா.
வேற ஏதாவது கேள்வி இருக்காங்கம்மா?
இல்லம்மா, இல்ல.
ஓகே, வேற யாருக்காவது கேள்வி இருக்குங்களா? ஜெகன் மோகன்ராஜ் ஐயா இருக்கீங்க, கேள்வி கருத்துக்கள் இருக்குங்களா? ராமநாதன் ஐயா? ஓகேங்க ஐயா, முடிச்சுக்கலாம். கேள்விகள் அவ்வளோதான் போல. ஹலோ ஹலோ, நன்றிங்க ஐயா.